யார் பேசட்டும், யார் வையட்டும், யார் வாழ்த்தட்டும், அதனால அசையாமல் இருக்கிறான் இல்லையோ, அதை பண்டிதன்னு கொண்டாடுகிறோம். தத்வஜ்ஞா சர்வபூதானாம் யோகஜ்ஞா சர்வகர்மணாம். விஷயங்களை ஒழுங்கா தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்துகிற விதத்தை சரிவர நினைத்து யாரை கொண்டு நடத்த வேண்டுமோ அந்த ஆளை கொண்டு நடத்துகிறானே அவன்தான் பண்டிதன். பிரவருத்த வாக்கு சித்திரகத ஊகவான் பிரதிபாவான் ஆசு கிரந்தஸ்ய வக்தாச்ச எஸ் பண்டித உச்சதே. பேச்சு சாமர்த்தியத்தை பத்தி சொல்றார். ஏன்னா நாம ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அதை எப்படி எடுத்து சொல்றோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் புறத்தியாருக்கு புரியும். எனக்கு நன்னா தெரியும், ஆனா பேசுறதுக்கு வராதுன்னு வச்சுங்கோ, அப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இன்னொருத்தருக்கு எடுத்தே சொல்ல முடியாது. இன்னைக்கு படிப்பிலையும் கல்லூரியில சேரணும்னா இந்த பேச்சு சாமர்த்தியத்தை முக்கியமா வச்சுட்டா வெறும் பரீட்சையினால மட்டும் இடம் கொடுத்துறது இல்லை. அதற்கப்புறம் கூட சேர்ந்து ஒரு 10 பிள்ளை 10 பொண்ணா பேச விடுறா. ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசுங்கோள்னால் கொடுக்கப்பட்ட 5 நிமிஷத்துக்குள்ளே தாங்களுக்கு கொடுக்கிற தலைப்புல சரியா பேசணும். பேசினா தான் இந்த கல்லூரியில உனக்கு இடமேன்னு சொல்றார்கள். அதனால நேர்முக பேச்சு ரொம்ப முக்கியமாயிடுறது. அதுவும் பல இடத்துல இப்ப வேலை வாய்ப்புக்குன்னா எங்கிருந்தோ தொலைபேசியில கூப்பிடுறா, அங்கேயே பேட்டி, நேரா பார்க்கறதே இல்லை, ஒண்ணுமே இல்லை. எங்கிருந்தோ யாரோ தொலைபேசி, இல்லைன்னா அது அப்படியே திரை போட்டிருக்கு, திரையிலேயே எந்த நாட்டில் இருக்கிறவரோ நம்மளை பார்க்கறார், நாம இங்கிருந்தே பேசுறோம், 4 கேள்வி கேட்கிறார். இந்த 4 கேள்விக்குள்ள நான் 25 வருஷம் படிச்சது சொல்ல முடியுமா சொல்லுங்க? அவர் எங்கிட்ட பேசுறது 3/4 மணி நேரம், அதுவும் 100 பேருக்கு நடுவில் என்ன பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு என்ன பிடிக்கணும், தெய்வத்துக்கு என்ன பிடிக்கணுங்கிற மாதிரி பிடிச்சிருந்தா உண்டே தவிர அந்த 3/4 மணி நேரத்துக்குள்ள நான் கத்துன்றதை சரியா சொல்லணும் இல்லையோ. அதுக்கு பேச்சு வன்மை முக்கியமா இருக்கு. பேச்சு வன்மை அடையணும்னால் தேவையற்ற பேச்சை குறைச்சிக்கிறது முதல் தேவை. அப்பதான் தேவையான பேச்சு எப்போதுமே எடுபடும். ரொம்ப பேசிட்டே இருக்கோம்னா வளவளான்னு பேசுகிறோங்கிற கெட்ட பேர் தானே கிடைக்கும். எப்படி பேசணுமா? பிரவருத்த வாக், எந்த இடத்துக்கு போனாலும் தடையற்ற வாக்கு படைத்தவன். கோஷ்டி எதுவாவனா இருக்கட்டும், பழுத்த பணக்காரர்கள் இருக்கட்டும், மிக்க பண்டிதர்கள் இருக்கட்டும், யாரும் இருக்கட்டும், எனக்கு தர்மம்னு ஒழுங்கா எதை தெரிந்து கொண்டிருக்கிறேனோ அதை கவலைப்படாமல் பயப்படாமல் பேசுகிறானோ இல்லையோ, அதைத்தான் பிரவருத்த வாக்குன்னு சொன்னார். நான் பேசுறது தர்மம், கேட்டுக்கிறது யாரா இருந்தா எனக்கு என்ன இப்ப இதை பத்தி? பயப்படாமல் பேச வேண்டும். ஆனா எப்போ நான் பேசுறது தர்மமா இருந்தா, பயப்படாம பேசணும், அடாவடித்தனமா பேசணும்னு நான் சொல்ல வரல. இப்போ தெரிஞ்சின்றது தர்மமா இருந்துட்டா அப்ப பயமில்லாமல் எடுத்து பேசலாமோ இல்லையோ. என்ன, அவருக்கு பொறுப்பு அதிகம், அதனால பெரிய பதவியில் இருக்கார். எனக்கு வயசு 25, அவருக்கு வயசு 40. எனக்கு 40 அவர் பதவியில நான் உட்கார மாட்டேன். அண்ணா அந்த எண்ணம் இருந்துட்டா ஒருத்தரை பார்த்து நமக்கு பயமே வராது. அவரிடத்துல மதிப்பு வரலாமே தவிர பயம் வரவே கூடாது. ஒருத்தர் பெருத்த படித்தவரா இருக்கார், மதிக்க வேண்டும்.
அவர் படிச்சவருங்கிறதுக்காக நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தர்மத்தை மீறி நடந்தா மட்டும்தான் பயப்படணும். மற்றபடி சர்வேஸ்வரனை கண்டா கூட நாம பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. பகவானே பயப்படாதேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர என்னத்துக்காக வாழ்க்கையில நம்ம பயப்பட போகிறோம்? அதனால பேச்சிலே சித்திர கதா. சித்திர கதான்னா பேச்ச நன்னா அதுக்கு வேண்டிய சொற்களை வைத்து வேண்டிய உவமானங்களை வைத்து எடுத்து சொல்றானோ இல்லையோ, பேச்சு நன்னா தான் இருக்கும். சில பேர் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவா. வாஸ்தவம் தான், அது உயர்ந்த பேச்சு தான். இருந்தாலும் அது மக்களுக்கு எடுபடணும் இல்லையோ. சாஸ்திரமே சொல்றது சத்தியம் புரூயாது பிரியம் புரூயாது நப்ரூயாது சத்தியம் அப்பிரியம். சத்தியத்தை பேசு, சத்தியமா இருக்குங்கிறதுக்காக உலகத்துக்கு பிடிக்காத சத்தியத்தை பேசிகிட்டே இருக்காதே, அப்புறம் உன் வார்த்தை எடேப்படாதுன்னு சாஸ்திரம். உன் வார்த்தை எடுபடணும்னா பிரியமானத்தை பேசு. நாங்கள் உடனே கேட்டோம், அப்படின்னா நான் சத்தியமே பேச முடியாதுன்னு அர்த்தம். ஏன்னா லோகத்துக்கு பிரியமானத்தை பேசணும்னா அசத்தியம் பேசினா தான் லோகத்துக்கு பிடிக்கும், சத்தியம் பேசினா பிடிக்க போறது இல்லை அப்படின்னு அர்த்தம் அல்ல. சத்தியம்தான் பேசணும், ஆனா அது லோகத்துக்கு ஏற்புடையதா போலே பேச வேண்டும். ஒருத்தருக்கு இந்த சத்தியத்தை எப்படி எடுத்து சொன்னா கேட்டுக்கொள்வார்கள் என்று பேசுகிறானோ இல்லையோ, அது சித்திர கதை. ஊகவான் தர்க்க ரீதியா நியாய ரீதியாக பேச வேண்டும். இன்னத்தை தான் பேசுறோம்னால் நம்ம அடிக்கடி அந்த தலை போட்டுட்டு எங்கேயோ போடுவோம். அது பேசிட்டே இருந்தா பொழுது வீணா போயிடும். வீட்டுல பேசுறோமோ இல்லையோ அதுக்கு வேணா அது ரசிக்கலாமே தவிர மேடையில பேசினோம்னா அது ரசிக்காது. எந்த பேட்டி காண போகும்போதும் அப்படி பேசினோம்னா ரசிக்காது. எடுத்த தலைப்பிலேயே பேச வேண்டும், மாறாமல் பேச வேண்டும். அதற்கு வேண்டிய செய்திகளை தயாராக வைத்துக்கொண்டு பேச வேண்டும், தயார் பண்ணிக்கொண்டு தான் பேச வேண்டும். அதனால கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பேசி பார்த்து பார்க்கலாம், நன்னா பேச்சு வருதா, பயப்படாம இருப்போமா. கண்ணாடிக்கு முன்னாடி நின்னாலே முதல்ல நாம பயந்துருவோம். ஏன்னா நம்மளை பார்த்து பயந்து போடுவோம் இல்லையோ. இது புறத்தியார் பயப்படுறது போராதுன்னுட்டு நம்ம வேற நாம பார்த்துக்கிறோம். பெருமாளுக்கு முன்னாடி கண்ணாடி மாட்டியிருந்தா நன்னா இருக்கும், அவர் அழகா இருக்கார், கண்ணாடி அழகா இருக்கு, அவர் பார்த்துக்க நன்னா இருக்கும். இது நம்ம பயங்கரத்தை போய் நாம நின்று பார்த்துண்டு அது பேசி வேற பழகி பார்த்து இத்தனையும் பண்ணி பார்த்துண்டா தான் பழக்கம் ஏற்படும். அதனால சொல்றார் ஊகவான் பிரதிபாவான், கற்பனை திறனும் தேவை. கற்பனையே இல்லாம வாழ்க்கையை ஓட்ட முடியாது. நம்ம நேற்று துவக்கி வச்சு பேசச்சே நம்முடைய ஜனாதிபதியை பத்தி பேசினாலும் இல்லையோ, நம்ம நன்னா கற்பனை காணுங்கோ கனவு காணுங்கோ அப்படின்னு சொல்லி வைக்கிறார். கனவு காணுங்கோன்னா நான் சொன்ன பகன பாண்டோ த்விஜஹா மாதிரி கனவு காணக்கூடாது. யார் ஒருத்தன் இருந்த மாவையும் உடைச்சிட்டு கனவு கண்டானே அப்படி இல்லாமல் தன்னால சாதிக்க முடிவது எதுவோ அதை பற்றி கனவு காண வேண்டும். அதிலே செயல் முயற்சி உடையவனாகவும் இருக்க வேண்டும். மேலே ஸ்ருதம் பிரக்ஞானுகம்யஸ்ய பிரக்ஞா சைவ ஸ்ருதானுகா. கல்வி கேள்விகளுக்கு தகுந்தா போலே அறிவு இருக்கணும், அறிவுக்கு தகுந்தா போலே கல்வி கேள்விகள் இருக்க வேண்டும். இதுவரை பண்டிதனுடைய லட்சணம் சொன்னார். இதுக்கு மேலே அழகா மூடனாருன்னு சொல்ல போறார்.
அது எதுக்கு சுவாமி? பண்டிதன் வரைக்கும் தான் நன்னா கேட்டோமோ இல்லையோ, இதன்படியே இருப்போமேன்னா நன்னா தான் இருக்கும். ஆனால் நம்மகிட்ட இருக்கிறதுல எதை எதை கழிக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமே. இன்னும் கேட்டால் முதல்ல இருந்ததை விட இனிமே பார்க்க போகிறது நிறையா நம்மகிட்ட இருக்க போகிறது. அதனால கழிச்சது எதுன்னு தெரிஞ்சிருந்தா தானே வர வேண்டியது எதுன்னு புரியும். இன்னார் மூடன் ஆஸ்ருதச்ச சமுன்னத்தா தரித்ரச்ச மகாமனாக அர்த்தாஞ்ச அகர்மணா பிரேப்சுகு மூட இத்யுச்சதே புதைஹி. பண்டிதர்கள் இவனை பார்த்து
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சிம்பை.